பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறைவார்த்தை 21. மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நம்மோடு தங்கி இருப்பதாக. ஆண்டவர் நம்மோடு தங்கிவிட்டால் இந்த உலகத்தில் நமக்கு அதை தவிர வேறு எந்த ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது. ஏனென்றால் ஆண்டவர் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தான் நமக்கு நிரந்தரம். இந்த உலகம் நமக்கு சில வகையான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் தரலாம், அது நிரந்தரமற்றது, அது டெம்பரவரி ஆனது என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கேள்விகள் எழுகின்றன. யாருடைய திட்டம் தான் நிலைத்து இருக்கும் என்று நாம் சில திட்டங்களை போடலாம், நாம் சில எண்ணங்களை எண்ணலாம். ஆனால் பாருங்கள், ஆண்டவராகிய கடவுளே நமக்கு அதற்கு விடுதலையும் வெற்றியும் தரக்கூடியவராக இருக்கின்றார். ஆண்டவருடைய திட்டம் தான் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்து இருக்கும். ஆண்டவர் மட்டுமே நமக்கு வெற்றியை தர முடியும். ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் நாம் இந்த உலகத்தில் வாழ நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது உண்மையிலே சில நேரங்களில் நாம் நம்முடைய திட்டங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதில் வெற்றி கொடுக்கின்றார். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் கடவுளுக்கு முன்பாக வந்து இருந்து புலம்பிக் கொண்டு இருப்பது, எல்லா காரியங்களையும் குறித்து மனவேதனை அடைந்து அவரிடம் வந்து கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பது. பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய வேதனைகளை நான் அறிந்திருக்கின்றேன், உன்னுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் தோள்பையில் நான் சேமித்து வைத்திருக்கின்றேன், உன்னுடைய கஷ்டங்களை அறிந்திருக்கின்றேன், நான் இந்த உலகத்தில் உனக்காகத்தான் வந்தேன், உன்னுடைய திட்டங்கள் எனக்கு தெரியும். ஆனால் நீ ஏன் என்னுடைய திட்டத்தை, என்னுடைய கூக்குரலை, என்னுடைய செயல்களை நீர் புரிந்து கொள்வது இல்லை என்பதை இந்த நாளிலே நம்மை பார்த்து கேட்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எத்தனை பேர் உண்மையிலே ஆண்டவருடைய திட்டம் விருப்பம் என்ன என்று நீங்கள் கேட்டு இருப்பீர்கள். ஆண்டவரே, உம்முடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில் என்ன என்பதை நீங்கள் கேட்டு ஜெபித்து பாருங்கள். ஜெபத்தை மாற்றி ஜெபித்து பாருங்கள். உண்மையிலே ஆண்டவருடைய திட்டம்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். அதுதான் உங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கும். உங்களுடைய திட்டம் மட்டுமே தோல்வியில் முடிந்திருக்கும். ஆண்டவருடைய திட்டம் ஒரு நாளும் தோல்வி அடைவது இல்லை என்பதை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். பாருங்கள், நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலே. Praise the Lord. பாருங்கள், ஆண்டவர் தான் நமக்கு வெற்றி கொடுக்கின்றார். நீங்கள் எல்லா முயற்சியும் எடுக்கலாம், நன்றாக படிக்கலாம், பரீட்சைக்கு உங்களை தயாரிக்கலாம், நீங்கள் இன்டர்வியூக்காக உங்களை தயாரிக்கலாம், வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் பண்ண வேண்டும் என்று சொல்லி முழு முயற்சி எடுக்கலாம், உங்களுடைய நோய்கள் குணமாக வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்களை பார்க்கலாம், பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காக அங்கும் இங்கும் அலைந்து சென்று அவர்களுடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்து அவர்களுக்கு தேவையான மணமகனையோ மணமகளையோ தேடலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நினைத்து நீங்கள் வருந்தி கொண்டு மற்றவர்களிடம் கடன் வாங்க செல்லலாம். எல்லா திட்டங்களையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். நீங்கள் முதலில் ஆண்டவரிடம் கேட்க வேண்டியது, ஆண்டவரே, இவை அனைத்தும் என்னுடைய திட்டம், உம்முடைய திட்டம் என்ன என்று சொல்லி கேட்டு பாருங்கள். அவர் ஒரு அற்புதத்தை செய்வார். ஏனென்றால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பை தயாரித்தாலும் கடைசியாக ஆண்டவருடைய திட்டம்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை தூயவர்களாக மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நமது வீடுகளிலே கழிவு தண்ணீர் போகக்கூடிய அந்த ஒரு பாதை இருக்கும். பாருங்கள், எல்லா பாத்திரங்களையும் கழுவிய பிறகு நம்முடைய தாயோ தந்தையோ அல்லது நம்முடைய சகோதரியோ போய் நல்ல தண்ணீரை ஊற்றி அந்த அசுத்தங்களை எல்லாம் சுத்தப்படுத்தி விடுவார்கள். ஏன் தெரியுமா? அந்த தண்ணீர் அதில் தேங்கி நிற்கிறது என்றால் அது ஒரு வகையான கெட்ட சுமலை நமக்கு கொடுக்கும், துர்நாற்றத்தை உருவாக்கும். எனவே அதனால் நம்மால் வீட்டுக்குள் இருக்க முடியாது. அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து இருந்து நம்முடைய பாவங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து நல்ல தண்ணீராக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய திட்டத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் எப்படி பார்க்கின்றோம் ஆண்டவருடைய திட்டத்தை? நம்மளுடைய மனக்கண்களால் பார்ப்பது இல்லை, இந்த உலகபூர்வமான பார்வையில் பார்க்கின்றோம். நமக்குள் இருக்கக்கூடிய சாதாரண கண்ணை கொண்டு பார்க்கின்றோம். யார் யாரெல்லாம் தன்னுடைய மன கண்களால் ஆண்டவரை தரிசித்தார்களோ பார்த்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில்தான் ஆண்டவருடைய திட்டத்தை புரிந்து கொண்டு செயலாற்றினார்கள். அவர்கள் புனிதர்களாக மறை சாட்சிகளாக நம்முடைய திருச்சபையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வழியாக ஜெபித்து நான் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 8வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்கிறார் ஆண்டவர். எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கின்றன. நன்மை செய்வதற்கு இருக்கின்றன, தீமை செய்வதற்கு இருக்கின்றன, பாவம் செய்வதற்கு இருக்கின்றன, சாத்தான் செல்லக்கூடிய பாதைகளும் அவன் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பாதைகளும் இருக்கின்றன. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய எண்ணம் பரிசுத்தமானது, என்னுடைய திட்டம் பரிசுத்தமானது. எனவே உங்கள் வழிமுறைகள் உங்களுடைய திட்டங்களில் எல்லாம் சுயநலம் இருக்கின்றன, சாத்தானுடைய செயல்கள் இருக்கின்றன. எனவே தான் உங்களுடைய விருப்பம் இந்த உலகத்தில் நடைபெறாதபடி நான் இருக்கிறேன், அதை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நீங்கள் வருவதெல்லாம் சுயநலம் நிறைந்த திட்டமாய் இருக்கின்றன. நான் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவினர்கள் என்று இருக்கிறபடியினால் உங்களுடைய திட்டங்களை நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே, நீர் மனிதர் பார்ப்பதை போல் பார்ப்பது இல்லை, நீர் எங்களுடைய உள் உணர்வுகளை ஆய்ந்தறிந்து பார்க்கின்றீர். எனவே உமது திட்டங்களை எங்களுக்கு காண்பியும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களை, சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி, அவனை ஆண்டவர் அனுப்புகின்றார் தாவீதை திருப்பொழிவு செய்வதற்காக. அவர் தாவீதினுடைய வீட்டிற்கு செல்லுகின்றார். அவருடைய சகோதரர்கள் எல்லோரையும் பார்க்கின்றார். தாவீது அங்கு இல்லை. அவர் நினைத்தார், இவராக இருக்குமோ, இவராக இருக்கும். ஏனென்றால் எல்லோரும் அழகு நிறைந்தவர்களாய் நல்ல திடகாத்தம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீயோ முகத்தை பார்க்கின்றாய், நானோ உள்ளத்தை பார்க்கின்றேன். இன்னும் ஒரு மகன் இருக்கின்றான், அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருக்கின்றான், அவனைத்தான் நான் தேர்ந்தெடுத்து இருக்கின்றேன் இஸ்ரவேலுக்கு அரசராக என்று சொல்லி ஆண்டவர் அவரை அனுப்பினார். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார். இந்த நாளிலே இதுவரை நீங்கள் அகப்பார்வை பார்த்தது இல்லை, நீங்கள் புறம்பாக பார்த்து இருக்கிறீர்கள். இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே, அகத்தில் உம்மை புரிந்து கொள்ள, உம்மை பார்க்கக்கூடிய, உம்முடைய திட்டத்தை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாரும் என்று சொல்லி சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் எங்களுடைய திட்டங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி உம்மிடம் ஜெபித்த நாட்கள் உண்டு. ஆனால் தோல்வியில் முடிந்தது எல்லாம் எங்களுடைய திட்டமே. இந்த நாளிலே விசுவாசத்தோடு உம்முடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்ள உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இதுவரை மனிதன் முகத்தை பார்த்திருக்கின்றோம், அகத்தை பார்க்காமல் இருந்திருக்கின்றோம். ஆனால் நீர் அகத்தை பார்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுடைய உள் மனதை ஆய்ந்து அறியக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் சுவாமி. உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உமது திட்டம் நிறைவேற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. உம்மால் மட்டுமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். உம்மை நம்பி தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்கள் எல்லோரையும் நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.